செஞ்சிலேருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் டூர் போட்டிருக்கேன் பாருங்கள். 2017 லாஸ்ட்டு, சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் வண்டிங்க. 10 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 4 டயர் ஆஃப் பட்டனுக்கு மேலே இருக்கும். கிலோமீட்டர் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். டச்சு ஸ்க்ரீன் செட்டு இருக்குது வண்டியில். Power steering, power window, AC, power steering, power window வர டைப்பு, சென்ட்ரல் லாக் டைப்பு. 2 சாவி ஸ்பேர் கீயோடு இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். வண்டி வந்து சரண்டர் பண்ண கொடுத்துருக்கு பேப்பர். சரண்டர் ஹெச்பி கேன்சல் பண்ண கொடுத்தாச்சு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்ட்டி 4 லட்ச ரூபா சொல்லி 3.90 கேட்குறாங்க. ஒரு 3.75 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்புக்கு 8015884166. Triple S car Shafi, Senji Kottai.